இன்றைக்கி லெமன் ரைஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு சாதத்தை ஆற வச்சு எடுத்துக்கணும். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்துக்கணும். மஞ்சத்தூள், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், தேவையான உப்பு எடுத்துகிட்டு இப்போ சாதம் கிண்டுறது எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு அதை வறுக்கணும். அது வறுபட்ட உடனே இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போடணும். தேவையான அளவு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆறின சாதத்தில் தாளிச்ச கலவையை கொட்டணும். தாளிச்ச கலவையை கொட்டிட்டு அதில் நம்ம புழிஞ்சு வச்சு எலுமிச்சம்பழத்தை போடணும். போட்டு இதுதான் சாதம் ரெடி. Lemon rice ready. தொட்டுக்கிறதுக்கு வத்தல்.